Duniya Ads, Duniya ads dot com. Digital marketing, e commerce, S E O உள்ளிட்ட அனைத்து A to Z digital marketing மற்றும் அது சார்ந்த ஆன்லைன் ப்ரமோஷன்களுக்கான சிறந்த digital marketing agency. Real estate, interior உள்ளிட்டவைகளுக்கு இவங்க சிறந்த முறையில் குறைந்த செலவில் ஆன்லைன் ப்ரமோஷன் செஞ்சு தராங்க. ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம். கான்டாக்ட் பண்ண கீழே இருக்கிற நம்பரை பிங் பண்ணுங்க. Spiritual Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. இந்த ஜூன் முப்பதாம் தேதி அன்று சனி பகவான் வக்ரம் அடைய இருக்காருங்க. இப்போ கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிற அவரு வக்ரகதியின் காரணமா சதய நட்சத்திரத்தை நோக்கி பெயர்ச்சி அடைவாரு. அக்டோபர் நான்காம் தேதி வரையிலும் சதய நட்சத்திரத்துல இருக்கிற அவரு ஐந்தாம் தேதி அவிட்டம் நட்சத்திரத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிப்பாரு. இந்த பயணமானது நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலும் நடைபெறும். பின்னர் அவர் வக்ர நிவர்த்தியும் அடைவாரு. இதனால உங்க ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்ப்போம். சூரிய பகவான அதிபதியா கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியோட வக்ரகதியில இருக்க போறாரு. இதனால உங்களுக்கு நூற்றுக்கு எழுபத்தி நான்கு சதவிகிதம் நன்மைகள் தாங்க நடக்க போகுது. அது என்னென்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பொறுமையா பார்ப்போம். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியானவர் சனி பகவான். அவரோட பார்வை உங்க ராசி, உங்க ராசிக்கு நான்காம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்தின் மீது விழுகுது. குரு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. அவரோட பார்வை இரண்டு நான்கு ஆறுன்னு விழுகுது. கேது பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் ராகு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் இருக்காரு. ஏழாம் இடத்துல இருந்து கணவன் மனைவி இடையே பிரச்சனை, வெளி உலக தொடர்புல சிக்கல், வேலை செய்யற இடத்துல நண்பர்களால தொல்லை உள்ளிட்டவைகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார் இல்லையா? இப்போ அது இருக்காது. உங்களுக்கு தொல்லையா இருந்த விஷயங்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில டக்குன்னு முடிவுக்கு வரும். மேலும் ஏற்கனவே பல விஷயங்களை தொட்டு முடிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தீங்க, அந்த சூழ்நிலை மாறும். எது எதெல்லாம் விட்ட குறை தொட்ட குறையா விட்டு வச்சு இருந்தீங்களோ அது எல்லாத்தையும் கச்சிதமா காரியத்தை சாதிக்கிற நேரம் கை கூடுதுன்னே சொல்லலாம். உங்க தாய் மற்றும் உங்கள் தந்தையின் உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க. அவங்க கூட தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. படிப்புல மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பா படிக்க ஆரம்பிப்பீங்க.
தேர்வுகள்லையும் நல்லதொரு வெற்றியை பெறுவீங்க. செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், விரும்பிய பொருட்கள், ஏற்கனவே கட்டிய வீடுகள் உள்ளிட்டவைகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏகபோகமா இருக்கு. வேலை தேடி அலைறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருந்து வந்த தொய்வு நிலை நீங்கும். வருமானத்துல இருந்து வந்த சிக்கல்களும் நீங்குதுங்க. இது நாள் வரையிலும் பணவரவே இல்லாம படாத பாடு பட்டு வந்த சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பணம் அதிரி புதிரியா வந்து சேரும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகள், ஆடம்பர செலவுகளை குறைச்சு பணத்தை சேமிக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல தான் நீங்க நல்ல விதத்துல சேர்த்து உங்க பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வர முடியும். கடன் பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனையை முடிக்க முடியுமான்னு கேட்டீங்க அப்படின்னா கட்டாயம் கடன் பிரச்சனையை முடிக்கலாம். தாய் வழியில சொத்து சேர்க்கை, பாகப்பிரிவினை, பணவரவு வரவேண்டி இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது கட்டாயம் வரும். முகத்துல பொலிவு உண்டாகும். நல்லதொரு உணவும் உங்களுக்கு கிடைக்கும். பேசியே காரியம் சாதிப்பீங்க. மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட தொழில்களில் இருக்கீங்க, பேசியே காரியம் சாதிக்கிற தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபகரமான காலகட்டமா இருக்க போகுதுங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு உன்னதமான காலகட்டம்னே சொல்லலாம். நினைத்த காரியத்தை முடிக்கிற வாய்ப்புகளும் அதற்கான நேரமும் இப்போ கைகூடி இருக்கு. பயன்படுத்தி நல்லதொரு வளர்ச்சியை அடையுங்க. பெண்கள் தங்கள் உடல் நலத்துல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அடிவயிறு சார்ந்த கோளாறுகள் வராம பார்த்துக்கோங்க. மேலும் வீடு மாற்றம், இடமாற்றம் உள்ளிட்டவைகளை விரும்புறீங்க அப்படின்னா நீங்க இந்த காலகட்டத்துல கட்டாயம் முயற்சி செய்யலாம். அதற்கான பலன்களும் உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய ஜாதகத்துல தசா நல்லா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு இப்ப கூறியிருக்கிற நல்ல பலன்கள் ஏற்கனவே சொன்னதை விடவும் கூடுதலாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஜாதகத்திலேயே சனி பகவான் வக்ர நிலையில இருக்காரு அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு சதவீதம் சொல்லியிருக்கோம். அது கூடுதலா ஒரு பத்து சதவிகிதம் வரைக்குமே நன்மைகள் தாங்க நடக்கும். அதனால கவலையே வேண்டாம். தாய்மாமன் வழி உறவினர்களால நல்லதொரு பயன், நல்லதொரு வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு சில விஷயங்களுக்கு முயற்சி செஞ்சு கைவிட்டீங்க இல்லையா, இப்போ அதை நீங்களா முயற்சி செய்ய ஆரம்பிப்பீங்க. அதிர்ஷ்டவசமா அது உங்களுக்கு கைகூடவும் செய்யும். இது செஞ்சது நாம தானா, நமக்கு தான் இந்த மாதிரியான நன்மைகள்லாம் நடக்குதா அப்படின்னு நீங்களே வியப்பா பார்க்குற அளவுக்கு உங்க வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் நடக்க போகுதுங்க. சும்மா சொல்லணும்காக சொல்லாம இது உண்மை, இதைத்தாங்க நாம சொல்றோம். இதை நம்புங்க, வேணும்னா குறிச்சு வச்சுக்கோங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க. கௌரவம் அதிகரிக்கும், அந்தஸ்து கூடும், வருமானத்துல குறை இருக்காது, வளர்ச்சியும் இருக்கும்.
தந்தை கூட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கு. ஒரு சிலர் தந்தை கூட சண்டை போட்டுக்கிட்டு முகத்தை தூக்கி வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால சற்று நிதான போக்கை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. தந்தையின் உடல் நலத்துல கவனம் செலுத்துறதும் ரொம்ப நல்லது. ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாம பார்த்துக்கோங்க. மனசுல இருந்து வந்த வலிகளும் பிரச்சனைகளும் நீங்கி அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கான வழி பிறக்கும். நல்ல வழி பிறக்கிறதாலையும் நல்ல காலம் அமைகிறதாலையும் நீங்க நல்ல விதத்துல முயற்சி செஞ்சு உங்களுக்கான வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிட்டு வளர்ற வழியை பாருங்க. விரக்தி மனநிலையில இருந்து வெளியே வாங்க. எதுவுமே இல்லையே அப்படின்னு முழுக்க முழுக்க ஆன்மீகவாதியா தன்னைத்தானேயே ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிட்டு திரிகிற சிம்மராசிக்காரவங்க உண்மையிலேயே நீங்க ஆன்மீகவாதியா மாறிட்டீங்களா, இல்ல காரியத்துக்காக கடவுளை கும்பிடுறீங்களா அப்படின்னு நீங்களே உங்களை சோதிச்சு பார்க்குற காலமா இது அமைஞ்சிருக்கு. உங்க தேவைக்காகத்தான் இப்ப கும்பிடுறீங்க அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து உண்மையான ஆன்மீகம் என்ன அப்படின்னு நீங்க தேட ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் வளர்ச்சியிலையும் கவனம் செலுத்துவீங்க. திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமா ஆதாயமும் ஏற்படுங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்களை ஏகபோகமா அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகும். குறிப்பா share market, crypto currency, trading, யூக வணிகங்கள், சோசியல் மீடியா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் உள்ளிட்டவைகள் மூலமா அதீதமான லாபத்தை நீங்க அடைய முடியுங்க. மறைமுக வழிகளில் லாபம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம கணக்கில் காட்டாத பணத்தின் மூலமா நீங்க மகிழ்ச்சியும் ஆதாயமும் அடைவீங்க. ரகசிய தொடர்புகள் மற்றும் அது சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடியதா இருக்க வாய்ப்புகளும் உண்டு. இந்த சனி வக்ர பெயர்ச்சியில உங்க ராசிக்கு நூற்றுக்கு எழுபத்தி நான்கு சதவிகிதம் நன்மைகள் தாங்க நடக்கும். மேலும் பல நன்மைகள் நடக்க நேர்மையா இருக்கிறதும் அன்னதானமும் தான் ஒரே வழி. நம்ம சேனல்ல விளம்பரம் செய்ய நினைக்கிறவங்க கீழ்காணும் மெயில் ஐடியா தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், Rasipalan, சித்தர் வழிபாடு, கோயில்கள், புராணங்கள், இதிகாசங்கள் பற்றிய தகவல்களுக்கு Spiritual Tamilan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி.